ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்துட்டு என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு டின்னருக்கு வந்துட்டு டிஃபன் எதுவும் சமைக்கல. அதனால் வந்துட்டு லெமன் ரைஸ் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ, இன்றைக்கி வந்து நம்ம லெமன் ரைஸ்க்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த தாளிப்பு கொடுத்து லெமனெல்லாம் வந்துட்டு கரைச்சி அதிலெல்லாம் ஊற்றி தாளித்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரைஸ் எடுத்து தான் உள்ளே போட்டுக்கலாம். இப்போ அதுக்காக பேன் வச்சுட்டேன். நீ ஆயில் விட்டு எல்லாமே வணக்கிக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இங்க பாருங்க, என்ன பண்றீங்க? பாதாம் உரிச்சிட்டு இருக்கீங்களா? எதுக்கு? சாப்பிடவா? அதுக்கப்புறம் ஆனியன், கருவேப்பில், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டுக்கலாம். நான் கடலப்பருப்பு போட மாட்டேன், எங்கள் வீட்டில் அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் அதெல்லாம் போடல. இது வந்து நைட்டு ஒரு நேரத்துக்கு தான் நம்ம இப்போ சாப்பிட போகிறோம், சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ லெமன் ரைஸ் செய்ய போகிறேன். டிஃபன் எதுவும் வேணான்னு சொல்லிட்டாங்க நைட்டுக்கு. அதனால தான் வந்துட்டு இன்னைக்கு நைட்டுக்கு வந்து லெமன் ரைஸ் செய்கிறேன். இதுவும் சீக்கிரமாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் லெமன் ரைஸ் தாளிச்சிட்டு இருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆனியன் வந்து நல்லாவே வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். என்ன சொல்லுவா, மஞ்சத்தூளும் போட்டு உப்பும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரைஸும் வந்துட்டு இங்கே வந்து நல்லா ஆற வச்சுருக்கேன். அது ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். நான் இப்போவே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்குவேன். இப்போ அந்த ஃப்ளேவர் வந்து ஃபுல்லாக இறங்கிடும்ல, அதுக்காக. என்னடா லெமன் ரைஸ்ன்னு சொல்லிட்டு லெமனே ஊற்றலன்னு பார்க்காதீங்க. நான் வந்து எப்போவுமே சாப்பாடெல்லாம் கிளறி முடிச்சதுக்கப்புறம் தான் மேலே லெமன் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கிளறினோம்னா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் அந்த மாதிரி தான் செய்வேன். வந்து ரைஸ் வந்து நல்லா ஆறிடுச்சு. நம்ம வந்து இப்போ லெமன் சாப்பாட்டுக்காக கிளறி வச்சோம்ல, அந்த வந்து இதில் அந்த தாளிப்பை வந்து இதில் ரைஸில் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. ஒன் பாட் ரெசிபின்னு கூட அதை சொல்ல முடியாது, சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சு. தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நல்லா கிளறினதுக்கு அப்புறம் தான் லெமனே மிக்ஸ் பண்ணுவேன். இதுக்குள்ளே லெமன் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சாரி, தாளிப்பு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு ரைஸில். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்படி பண்ணினதுக்கு அப்புறமா வந்துட்டு நான் வந்து லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த லெமனையும் இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கிளறினோம்னா நல்லா அந்த லெமனோட ஃப்ளேவர் ஃபுல்லாக வந்து ரைஸில் இறங்கிடும். அப்போ இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த ஸ்டைலில் தான் வந்து சாப்பாடு லெமன் ரைஸே நல்லா இப்படி செய்வேன்.
அதுக்கப்புறம் வந்துட்டு லெமன் ரைஸ்க்கு வந்து சைட் டிஷ் வந்து எதுவும் செய்யல. அதனால வந்துட்டு இந்த குட்டி குட்டி அப்பளம் இருக்கும்ல, அதை தான் வந்து இப்போ பொரிக்க போகிறேன். ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சுக்கலாம். ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சைட் டிஷ் வந்துட்டு அப்பளமும் பொரிச்சு வச்சாச்சு. இனி என்ன ஃபைனலாக நாங்கள் சாப்பிட தான் வேணும். சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.